தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம ஒரு இரு தினங்களுக்கு முன்பு ஒரு காணொளி பதிவு பண்ணி, அதாவது மனோரஞ்சன் பியாபாரி அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வங்காள நாட்டிலிருந்து நமக்காக வருகிறார் இன எழுச்சி நாளுக்கு சிறப்பு விருந்தினராக அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்போம். ஸோ இது தற்போதைய சூழல் உறுதியாக இருக்குதுங்க. நாம் தமிழ் கட்சியுடைய உறவுகள் ஐயா அப்துல் வஹாப் முதற்கொண்டு அனைவருமே வந்து விமான நிலையத்திற்கு சென்று, கோவை விமான நிலையத்திற்கு சென்று அவரை வந்து மரியாதை நிமித்தமாக அழைத்து வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற புகைப்படம் தற்போதைய சூழல் வெளியாகி அதிகமான வைரலாக வந்து பெற்றிருக்கிறது. ஸோ இதை தொடர்ந்து இன்னும் எண்ணற்ற நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. இவருடைய வருகை அப்படிங்கிறது இனி வரும் காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைக்க இது தோதாக அமையும். ஒரு இனமாக மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க அமைய போகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதே போல நான் அப்பயே சொன்ன மாதிரி இவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கூடங்க, ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளரும் கூட, அதே போல ஒரு சிறந்த வங்காள எழுத்தாளரும் கூட. அப்படிப்பட்ட அந்த நபரை வந்து அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் தங்கள் சார்பாக அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனா அந்த முக்கியத்துவம் குறித்து நீங்களுமே உணர்வீர்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் அப்படின்னா பல புரோட்டோகால் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் சூழலில் அவர் வர முடியாவிட்டாலுமே கூட அவர் கட்சி சார்ந்த ஒரு முக்கிய நபரை அனுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னா ஸோ இந்த கூட்டணிகள் அப்படிங்கிறது வலுவாக அமையப் போகிறது அப்படிங்கிறதும், இந்த இன எழுச்சி நாள் அப்படிங்கிறது உலகெங்கும் பேசப்பட போகிறது அப்படிங்கிறதுமே வந்து நாம் இதிலிருந்து பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. ஸோ எப்படி மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்காளத்தில் தனித்து நின்று வென்றார்களோ அதே போல அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி அப்படிங்கிறது இந்த மண்ணில் காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதெல்லாம் உணர்த்துகிறது. ஸோ சரியான நபரை தான் நம்ம மம்தா பானர்ஜி அவர்களும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக பார்க்கிறேன். அதே போல அண்ணன் சீமான் அவர்களும் அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் குறித்து பல மேடைகளில் நம்மளுடைய தம்பிகளுக்குமே உணர்த்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம வந்து பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.